ஏங்க இடமா? டைட்டில் டிஸ்பியூட், டைட்டிலை சேலஞ்ச் செய்ய வேண்டும். இப்போ டைட்டிலை சேலஞ்ச் பண்ணணும்னா என்ன அர்த்தம்? ஐயா கொஞ்சம் அங்கங்க தகவல் எடுத்தார் இல்லையா, அதோட நில நிர்வாக வரலாறுன்னு ஒன்று இருக்கு. நில நிர்வாக வரலாறுனா 1802ல வெள்ளைக்காரர்கள் தமிழ்நாடு அல்லது இந்தியா முழுவதும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து முதல் முதலில் ICS ஆபீசர்களை கலெக்டராக்கி தாலுக்கான ஒரு நிர்வாகம் போட்டு வட்டாட்சி அப்பதான் வருது 1802ல போட்டு ஜமீன் கிராமம் ரயத்துவாரி கிராமம்னு பிரிச்சு இப்படி இப்படி வரி வசூல் பண்ணணும் அப்படின்னு பிரிச்சு ரெக்கார்டை முதல்ல உருவாக்குறான். எப்போ உருவாக்குறான்? 1802ல சாஸ்வத சட்டம் பர்மனன்ட் செட்டில்மெண்ட் ஸ்கீமின் படி அவன் உருவாக்குறான். அன்றைக்கு அவன் உருவாக்குன அதுல தமிழ்நாட்டுல 1820ல ரயத்துவாரிகளுக்கு தனியாக நாம வந்து கிராமங்கள் பிரிச்சு கொடுக்கணும்னு சர்வே பண்றான். அடுத்த 1840ல கல்கத்தால பத்திர ஆபீஸ் வருது. 1860ல சென்னையில பத்திர ஆபீஸ் வருது. இந்த பத்திரங்கள் எல்லாம் அன்னைக்கு 60ல பதிஞ்சவங்க பெரிய பெரிய நிலக்கிழார்கள், ஜமீன்தார்கள், மிட்டாக்கள், மிராசுகள், மேல்வார உரிமையில் இருக்கிறவங்க எல்லாம் பத்திரம் பதிஞ்சாங்க. 1908ல தான் எஸ்டேட் ஆக்ட்ல வயத்துவாரிக்கு, ஒரு சாதாரண குடியானவனுக்கு, அந்த மக்களுக்கு நிலங்களை விற்பதற்கு, தானம் செய்வதற்கு, வித்தத்தை தானாதி வினிமய விக்கிரயம் செய்வதற்கு அவனுக்கு உரிமை வழங்கப்படுகிறது. எப்போ வரும்? 1908ல. அப்ப நாம 1863ல இருந்து 50 வரைக்கும் அந்த நம்பர்ல என்னெல்லாம் பதிவுகள் நடந்திருக்கோ அந்த பதிவுகளெல்லாம் ஆய்வு செய்து 8ற்கு பிறகு கண்டிப்பாக சம்சாரிகள் பதிவு நடந்திருந்தால் அவற்றையெல்லாம் மொத்தமாக எடுத்து நமக்கு பாத்தியப்பட்டதா கோயிலுக்கு பாத்தியப்பட்டதா என்றெல்லாம் நம்ம பார்க்கணும். காஞ்சிபுரத்துல எடுத்தோம் 1908ல டாக்குமெண்ட்டை எடுத்தோம், 10ல வித்துருக்கான். விற்கும் போது என்ன நடக்குதுன்னா இஜா கரையம், என்னது இஜா, இ ஜா கரையம், IJA கரையம், இஜா கரையம் அப்படின்னா என்னன்னா அடிமன கோயிலுக்கு அது மேல இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு லீஸ் ஹோல்டு மாதிரி, லீஸ் ஹோல்டு கரையம் வச்சுக்கோங்க அப்படின்னு அன்னைக்கெல்லாம் கரையம் பண்ணிட்டு இருக்காங்க. 1908ல பண்றான், 1916ல பண்றான், 40ல பண்றான், 60ல பண்றான். காலங்காலமா பத்திர ஆபீஸ்ல பதிகிறாங்க. ஆனா அந்த ஒரு வார்த்தை கீழே இதனுடைய வரி வசூல்களை கோயிலுக்கே செலுத்திக் கொள்ள வேண்டியது, அரசுக்கு இல்ல. அந்த ஒரு வார்த்தை, அந்த இஜா கரையம் இஜா கரையமாக போகுது. 70க்கு அப்புறம் சுத்த கரையம் சுத்த கரையமா போகுது, அப்சல்யூட் சொல்ல போகுது, ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் லேஅவுட் ப்ரொமோட்டர் 90ல வந்துடுறான், லேஅவுட் போட்டு அப்பாவிகளுக்கு வித்துறான். ஆனா உண்மையான டைட்டில் 1908லயே கோயிலுக்கு தான் பாத்தியம், நான் அடிமனை தான் கரையன்னு பத்திரம் வச்சிருக்கான்.
அந்த இஜாக்கரைன்னு ஒரு வார்த்தை இருக்குது, அதை யாரும் கவனிக்கிறது இல்லை. ஆனா பத்திரங்கள் அடுத்தடுத்து திரிக்கப்பட்டு கோயிலோட உரிமை பாதிக்கப்படுகிறது. இப்போ கோயில் உள்ளவன், என்னது கோயில் உள்ள வரான். இந்த பாருங்க, இது எங்க இடம், உங்க பத்திரத்துல இஜாக்கரையன் இருக்கு, நீங்க காலி பண்ணுங்கன்னு இப்போ அவங்க அவதியுறாங்க. என்னது? ஆனா பத்திரம் இப்ப நம்பி வாங்கியிருப்பாங்க, இப்ப ஃப்ரெஷ்ஷா பத்திரம் இருக்கு, பட்டா இருக்குன்ட்டு. அப்ப அதனால மூல பத்திரங்கள்ல நமக்கு உரிமை இருக்கிறதா, அவர்களுக்கு உரிமை இருக்கிறதா என்று நாம் அனைத்தையும் ஆய்வு செய்ய வேண்டும். இப்போ அது ஒரு பகுதி, காரைக்குடி இது பகுதி, இதெல்லாம் வந்து ஒரு காலத்துல சமஸ்தானம், ஜமீனு, எஸ்டேட் ஆக்ட், ரைட்டுங்களா? இங்க உங்களுக்கு நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஊர்ல நில நிர்வாகம் பார்க்கணும்னா நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஸ்கூல் சிலபஸ் பார்த்துருக்கீங்களா? 5 வருஷம் 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி சப்ஜெக்ட் மாறும், புக்கு மாறும், பார்த்துருக்கீங்களா? புக்கு மாறும், ஆட்சி காலங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறும். அப்படி இப்போ ஒரு தமிழ்ல ஒருத்தன் வந்து படிச்சு எழுதிட்டு இருக்கான், தமிழ் முதலாண்டு தேர்வு எழுதிட்டு இருக்கான் கல்லூரியிலன்னா, அவன் அரியர் வச்சுக்கிட்டே வரான், 3 வருஷமா அரியர் வச்சுக்கிட்டே வரான், ரைட்? அப்புறம் காலேஜ் விட்டு வெளியே போயிடுறான், ரைட்டா? நான் இப்போ கிட்டத்தட்ட 6 வாட்டி எழுதிட்டேன், ஃபெயில் ஆயிட்டேன், 7வது வாட்டி இப்போ நான் எழுதி பாஸ் ஆயிடுவேன், ஏன்னா நிறைய வாட்டி படிச்சுட்டேன். உள்ள போறப்போ புக்கு மாறிடுச்சுப்பா, சிலபஸ் மாறிடுச்சு, நீ இப்போ புது புக்கு படிக்கணும் அப்படின்னு வந்துடும் பாத்தீங்களா, சிலபஸ் மாறுது. அது போல நம்ம நாட்டிலையும் லேண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், நில நிர்வாகத்துடைய சிலபஸ் காலங்காலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இப்ப அண்ணன் சொன்னார் இல்லையா, முன்னாடி பத்திரம் இருந்தது, அவர்கள் பாகப்பிரிவினை போட்டுக் கொண்டார்கள் அப்படின்ட்டு. அப்பொழுது இருந்த நில நிர்வாக முறை வேறு, இப்பொழுது இருந்த நில நிர்வாக முறை வேறு. உங்களுக்கு புரியுதுங்களா சொல்ல வருது? மொத்தம் 3 நில நிர்வாக முறையை கடந்து வருகிறது. 3 நில நிர்வாகம், 3 சிலபஸ்கள் இருக்கிறது. அப்ப நாம இப்போ ஒரு பழைய பத்திரத்துல இருக்கிற உரிமை இந்த சிலபஸ்ல தொடர்ந்து வருமா, அல்ல அடுத்த சிலபஸ் தொடர்ந்து வருமா, அங்க ஏதாவது வடிகட்டப்பட்டுகிறதா, ஃபில்டர் ஆயிடுச்சா அப்படின்னு நாம பார்க்கணும். நம்பர் 1 நில நிர்வாக முறையில் இதுல என்ன சிக்கல் HRNC என்றால், வக்போர்டு 2 பேருக்கு என்னன்னா, எத்தனை நில நிர்வாக முறைகள் மாறினாலும் எவ்வளவு மாறினாலும், ரைட்டுங்களா சொல்லுவது, எங்களுடைய உரிமை சாஸ்வதமானது அப்படின்னு சட்ட திருத்தப்பட்டிருக்கிறது. இதை நாம விட்டுட்டோம். உங்களுக்கு புரிஞ்சுங்களா? உங்களுக்கு புரிஞ்சுங்களா? எத்தனை அப்போ கோயிலுக்கு என்ன அதிகாரம், எத்தனை சிலபஸ் மாறினாலும். இப்போ ஒருத்தர் 100 ஏக்கர் வச்சிருக்கார், நில உச்ச